அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நரக வாழ்க்கை முடிந்தது. டிசம்பர் பதினெட்டு முதல் உங்கள் வாழ்வில் மிக முக்கிய நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய சிறு மாறுதல் கூட மிக அற்புதமான நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் நரக வாழ்க்கை முடிந்தது, எதிர்பாராத நல்ல முடிவுகளை சிறப்பாக எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான விஷயங்களில் நிறைவாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அதிரடியான மாற்றங்களை விரைவாக பெற்றுத் தருவதற்கான முதன்மையான யோக வாய்ப்புகளை நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் முக்கூட்டு கிரகங்களின் அமைப்பால் எதிர்பாராத பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதன் ஆறாம் இடத்திலும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரனும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளை சுக்கிரனின் அமைப்பால் பணிச்சுமை அதிகரிப்பதற்கான சூழல் உருவாகும். எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். ஆனால் அனைத்திலும் நிறைவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கிறது. இதிலும் குறிப்பாக கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சற்று அதீத அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் அதற்கு ஏற்ற நிறைவான ஆதாயம் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். சப்தமஸ்தானத்தில் சூரியன் நிலை கொண்டிருப்பதால் எந்த ஒரு செயலையும் மிக எளிதாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் மிக எளிதாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எதை செய்தாலும் நன்கு ஆராய்ந்து கணித்து செயல்படுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். அதை விட மிக வலுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் அனைத்திலும் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சந்தர்ப்பத்தை மிக எளிதாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள் கூட இந்த தருணத்தில் முற்றிலும் குறையும். நரக வாழ்க்கை முடிந்தது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்களில் நல்ல மாற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக கடினமான சவால் நிறைந்த பணிகளை கூட நன்கு சிந்தித்து சிறப்பாக செயல் வடிவம் கொடுப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள், சிரமங்கள் அனைத்தும் விலகி நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலில் இருக்கக்கூடிய சிரமங்களை களைவதற்கான வாய்ப்பை சந்திரன் இந்த தருணத்தில் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஜனவரி மாதத்தில் பல அற்புதமான நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. ஆனால் அதற்கு முன்னதாக டிசம்பர் பதினெட்டாம் தேதி முதலே எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த வேலை நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் சந்திரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி வாய்ப்பையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரிய தடைகளையும் சிரமங்களையும் விலக்கி விடுகிறார். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் இந்த வேளையில் நிறைவாக உண்டு. தனஸ்தானத்தில் அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. செவ்வாயின் அமைப்பு பூர்வீக சொத்துக்கள் விற்க வேண்டிய நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. தனஸ்தானத்தில் வக்ரமும் நீச்சமும் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான இழப்பை சந்தித்து வந்த சூழலில் அவற்றில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் உண்டு என்பதை இடத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் வீற்றிருக்கிறாருங்க. பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகு, அது மட்டுமல்லாது வால் பகுதியை கொண்ட கேது சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு பாம்புவின் வடிவமாகவும் பார்க்கப்படுகின்றன. இந்த இரண்டு கிரக நிலைகளுமே நல்ல மாறுதலை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இறுதி காலகட்டத்தில் வலம் வருகின்றன. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில் ரீதியாக அற்புதமான வாய்ப்புகள் நிறைவாக முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைய போகிறதுங்க. எதை செய்தாலும் அதை தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் தாய்வழி உறவு முறைகளுக்கிடையே பலப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல பல சுப நிகழ்வுகள் இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக பாகியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சனி பகவான் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான தடை சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தடை சிக்கல்கள், தாமதங்கள் போன்றவற்றை தவிர்த்து நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எந்தவிதமான தடை தாமதமின்றி உங்களை தேடி வருவதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் லாபத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் நிறைவாக அமைய போகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார் சனி. முழு சுபகிரகமான குருவும் வக்ரம் பெற்று விரயத்தில் சஞ்சரிப்பதால், லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில நல்ல வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கிறபடி பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் மிக முக்கிய முடிவுகளை எடுக்கும் நேரமாகவும் அமைவதற்கான வாய்ப்பை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான். ஏனென்றால் விரயத்தில் அவர் வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயம் முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களும் வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் எந்தவிதமான தடையும் இன்றி நிறைவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பெரிய அளவிலான தடைகள் விலகும், நரக வாழ்க்கை முடிந்து இனிமையான தருணமாக அமைவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு.